கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட்டம்
மயிலாட்டம். இடியாப்பம் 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 இடியாப்பம். விடிய விடிஞ்ச உடனே ஆச்சரியம் மாட்டல.
யோ யார் யா நீ? ஒரு பொம்பளை பிள்ளை நான் ஆடிக்கிருக்கேன், ஒரு சட்டம் சவுடாலு பேக்கத்துக்கு வந்து பேக்குல என்ன இருக்கு?
இடியாப்பம் இடியாப்பம் வரும்போது சொன்னாங்க பரமக்குடியில நம்ம வீரவனூர்ல முளைக்கட்டு போட்டிருக்கா அப்பு, முளைப்பாரி தூக்கி முடிச்ச உடனே மாவிளக்கு எடுப்பாங்க.
என்ன சொன்னாங்க? ஆ சரி,
இந்த மாப்பணிகிறதுக்கு மாவு இல்லை, உங்க ஊர்ல இருந்தா கொண்டுட்டு வாங்க அப்படின்னாங்க.
என்ன பண்றதுக்கு மாவுல?
நானும் என் பக்கத்து வீட்டுக்காரி சேர்த்துட்டு ரெண்டு பேரும் சேர்த்து உட்காந்து விட்டு குத்துனோம்.
சரி, எதுல ஊத்துவாங்க?
எதுல ஓரல்ல குத்துனோம்னா அவ இல்ல அவ குத்த அவ குத்த நான் தள்ளி விட, அவ குத்த நான் தள்ளி விட, அந்த அது செஞ்சுட்டு செஞ்சுட்டு போட்டு மாட்டலாங்கிட்டு இந்த வியாபாரத்தை புதுசா ஓடிக்கிட்டு இருக்க மாட்டலாங்கிட்டு.
சரி, ஏய் ஐயா மேல ஊத்தியா? ஆ சரி சரி சார், யூடியூப்காருக்கு சிரிப்பு தாங்கல. பேசு பேசு. ஆ ஆ
அப்ப சொன்ன கூட வந்து மாவிளக்குக்கு என்ன செய்யறது அப்படின்னா, சரி ஏலம் சுக்குடா வேணுமே, சுக்கு எங்கே நான் போய் வாங்குறது அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆமா,
ஒரே போன் தான் அடிச்சேன். என் மச்சான் பாலச்சந்திரன் இருக்கு, அங்க இருந்து கொண்டு வந்துட்டேன், சுக்கு கொண்டு வந்துட்டேன் மாட்டலாங்கிட்டு. சரி சுக்கு கொண்டு வந்து நல்லா இருக்குமா?
யார் அது?
அப்ப பெணைய இருக்குமா, இது வேணும், வெள்ளை வேணும்ல, இனிப்பு இனிப்பு.
என்ன வேணும்? சரி, ஆமா, எப்படி இருக்கா?
அப்ப இனிப்பு நல்லா இருக்கு. அப்ப இனிப்புண்டையில எப்படி இருக்கு? இல்ல இனிப்பு இனிப்பு இனிப்புண்டா எப்படி இருக்கு மாட்டேன்.
யோ என்னையா சொல்ற?
அந்த இனிப்புனா என்ன என்ன இனிப்பு?
என்ன நெருப்பு?
சீனி இல்ல, சீனி இல்ல, கருப்பட்டி.
சரி சரி,
கருப்பட்டியை பாக்குற கண்ண கரேரன் இருக்கு,
ஐயா கருப்பட்டி கண்ணங்கரண்டையா இருக்கு, அதுக்கு பேர் தான் கருப்பட்டி.
கண்ண கரேரன் இருக்கு. சரி கருப்பட்டி கண்ண கரேரன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்கு.
ஆ
அது பாருங்க பிசு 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 பிசுன்னு இருக்கு அப்படியே.
கருப்பட்டி என்ன பண்ணி தொலைஞ்ச உங்களை வச்சா பொழுத தள்ளணும்.
ஏன் நீ நோத்தா மாலை உன்னை வச்சுதான் அந்த வார்த்தை வார்த்தை கேட்டா மாட்டேன்.
என்ன எங்க ஒப்ப மானு?
எப்படி கேட்க போச்சு நீ எப்படி கேட்க போச்சு?
ஏய் யார வச்சியா? யோ ஒன்னு சொன்னானா என்னன்னு சொன்னாப்லையா?
ஏன் கொப்ப குட்டா மாலை
ஏய் ஒத்த குண்டாமான என்னையா?
இல்ல என்னன்று ஆற்ற வச்சுக்கிட்டு இருக்க நீ, மரியாதை பேசுக்க நீ, மானங்கிட்ட மகளி பூத்து போகும், சந்தி சிரிச்சு போகும் இன்னைக்கு.
ஏ என்னங்க? ஏய் யார்கிட்ட நீ பேசிக்கிட்டு இருக்க? நீ மரியாதை பேச போற, உனக்கு மேல மறுபடி பத்துரும். சந்தி மட்டுமா தெரியும் உன்னை எங்க குடுக்குற உடுப்புல உன் குடும்பத்துக்கு அண்டை கட்ட முடியாது.
டேய் நீ சரியான ஆம்பளை ஆர்டர் கரைக்கு வந்துடுற வாப்ப நீ உட்காரி ஒன் இன்னைக்கு வர ஒரு சிம்பிள் இன்னைக்கு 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 ஒரு சிம்பிள் தெரிச்சு போகும் இன்னைக்கு உள்ள ஓன் சிம்பிள் தெரிக்கிறதா இல்ல இந்த புள்ள சிம்பிள் முடிக்காது பாப்போம் டாக்டர் கதையில சொல்ற மாக்கிட்டு
ஏய் நீ வா, நீ முதல்ல இங்கே அவர் எதுவும் உன்னை பண்றாரோ இல்லையா, நீ வா பாரு. ஆமா ஆமா, எல்லாமே தெறிக்க விட்டுருவான். ஏய்
மாப்பிள்ள அந்த புள்ள கொல்லங்குடி காளி இருக்குவாரு, அந்த அந்த ஊருக்கார புள்ள காலை ஏதோடைய சல்லுன்னு ஏறிடாம மேல கவனமா இரு.
ஆமா நீ எந்த காலியா இருந்தாலும் சரிதான், நான் கும்பிடுற தெய்வம் ஒண்ணு இருக்கு,
ஆ
என்ன தெய்வம்?
என்னையா
உள்ள பொந்துக்குள்ள போறது
யோ
ஏய் காலடி
தெரியாதா உனக்கு?
ஆ
ஐயா மேல வையா,
பாம்பு
அத
என்ன பாம்பு நல்லா வந்துடும்.
குடிய கெடுத்தவனை எங்க பேச பக்கத்துல போயிட்டா பாட்டுக்கிட்டு என்னது யாரு பேசுறது?
ஏன் உனக்கு பேச தெரியாதா? சந்துக்குள்ளையும் பொந்துக்குள்ளையும் உனக்கு ஐடியா கொடுத்துட்டு உனக்கு தான் மானக்கட்டு மகுடி பத்து பேர் அப்பயே சொல்லிட்டேன்.
மான கட்ட நீங்க மகளி போத்து மகனுக்கு என்ன அரட்டி பாக்க நீ மாட்டல?
ஏன் நீ என்ன அதட்டி பாக்குற?
நான் போன போது பொப்பளை பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
நானும் போனா போதும் ஆம்பளைன்னு பாக்குறேன்.
பருமன் பக்கி சிவனுக்கு இது ஆம்பளை
ஏய் என்னையா சொல்ற?
இல்ல என்னன்ற நீ?
நீ என்னன்ற?
ஏய் நீ டான்ஸ்கார புள்ள தானே?
ஏய் வேற என்ன எப்படி தெரியுது?
நீ ஒரு ரெவடி முண்டை மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கிட்ட நீ
யோ நீ முதல்ல டான்ஸ்காரன் தானே, என்ன ரபடி பையன் மாதிரி பேசி தெரியல?
யாருக்கிட்ட? நான் ரெவடி கிடையாதுமா.
நான் ரபடி பொம்பளை கிடையாதியா?
நெல்லு பார்க்கட்டு அழுக்கா இருக்கும்.
ஆ எப்படி?
அந்த நெல்லுக்குள்ள உள்ள அரிசி எப்படி இருக்கு தெரியுமா? வெள்ளை வெள்ளேருன்னு இருக்கும்.
சரி.
அது மாதிரி மனசு என் மனசு.
ஏய் உளுந்து வாங்க கருப்பா இருக்கு.
ரோசா பூல முள்ளு இருக்குமா?
என்னம்மா?
அது மாதிரி தான் என் மனசு. வெளியில பாக்குறதுக்கு முள்ளு எல்லாம் சேர்ந்துருக்கும், ஆனா வெறும் இதழ் மட்டும்தான் மனசு.
சரி சரி.
எப்படி
ரோசா பூ மணக்குமா வீசுமா?
ரோஸ் பூசாணி பூனா மணக்கத்தாயா செய்யும்.
மணக்கும்ல.
ஆமா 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 ஆமா.
நீ சொல்ல சொல்றீங்களே இப்ப நீ இப்ப நீ சொன்னீங்கள மணக்கும் சொன்னீங்கள, தூங்குற தூங்குற வாயில சர்க்கரைய போட்டா அவன் சப்புவானா துப்புவானா?
ஆ அண்ணே சொல்லுங்கண்ணே, சப்பு வாங்களா துப்பு வாங்களா துப்பிடுவாங்களா? ஏன்னா உங்க ஊருக்கு வந்து நீங்களே காப்பாற்றணும்.
இருமா
முதல்ல அவன் துப்புவேன். துப்புனதுக்கு அப்புறம் தேய்ச்சி என்னமோட விழுகுது அப்படின்னு சொல்லி நமக்கு துப்பிடுவேன் மாட்டல. துப்புனதுக்கு அப்புறம் தான் எடுத்துக்கிட்டு சரி ருசியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு நல்லா சப்புவேன் மாட்டல கிட்டு. அது தூங்குற வாயில சர்க்கரையை போட்டா போனாக்க முதல்ல துப்புவேன், அதுக்கப்புறம் தான் சப்புவேன். இவ்வளவு பேசுறேன் மாட்டல கிட்டு. நான் பாப்பா ஆம்பளை பிரசன்ட் இருக்கேன், நீ பொம்பளை பிரசன்ட் இருக்கல.
ஆமா ஆமா, நான் பொம்பளை பெருசுன்னு இருக்கேன். ஆமா.
ஐயா போட்டா விரியும். கதை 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 ஐயா ஐயா வேணாம் ஐயா. கதையை விடிய வைக்கும் போது கதையை சொல்லும் போதுதான் ஒரு மாதிரியா இருக்கும். அதை விடிய வச்சோம்னாக்க அவ்வளவு அருமையா இருக்கும் பாட்டில். அதே தான் இது கதை, நாடக கதை, சரிங்களா? அதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போயிருக்க அப்படி பொம்பளை பிரச்சனை இருக்கல, போட்டா விரியும் எடுத்தா வடியும். போட்டா விரியும் எடுத்தா வடியும். இது என்ன?
இந்த வாரம் போறோம் யோசிச்சுருக்கல. அப்பளம் எப்படி?
அங்க என்ன கேட்கிற தவணை முறையில் இருக்கிற வட்டில
ஏ அங்கெல்லாம் யாரு என்ன சொல்ல, அவங்க எல்லாம் நல்லவங்க.
அவர் யாரு நோ அவர் யாரு நோத்தா புருஷனா வட்டில இல்ல அவர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்க வட்டில கிட்டு.
அரிச்சந்திர ஓ எங்க அப்பா வர சொன்னேன், உன் குடும்பம் வந்து ஏய்
இந்த வந்துட்டு இல்லைங்க ஆர்டர் வீட்டுக்காரர் வந்துட்டு இல்லைங்க நீ குடியிருக்கிறத கோடாளி காம்பு
பாராயே நல்லவனே.
இல்ல இவ்வளவு இவ்வளவு பேசுறீங்களா வட்டில கிட்டு.
ஆமா
நான் ஆம்பளை பிரசிடண்ட்டுக்கு ஆம்பளை பஸ் ஓட்ட முடியும்,
நீ பேசுற வெக்கம் கட்டு.
ஆம்பளை பஸ் ஓட்டுவேன்,
ஆம்பளை பஸ் என்ன எனக்கு பொம்பளை பஸ் ஓட்டுறாங்க, நானும் ஓட்டுவேன்.
ஆம்பளை லாரி ஓட்டுவேன். ஆ எதுல ஓட்டுவேன்?
யோ லாரி நீ எதுல ஓட்டுவேன்? நடு வீட்டுக்கு ஓட்டுவ?
ரோட்ல ஓட்டுவேன்.
அதே மாதிரி நானும் ரோட்டுல ஓட்டுவேன்.
சரி ஆள் வந்தா இதுல ஓட்டுவேன் நீ?
யோ நீ ஆள் வந்த ஏய் என்ன கையை எப்படிங்கிற அப்படி மேல வைக்கியா?
ஆள் வந்தா இதுல ஓட்டுவேன் நீ?
ஆள் வந்தா நீ எதுல ஓட்டுவ?
நான் ஆறு நடிச்சு ஓரமா ஓட்டுவேன்.
நானும் அதே மாதிரி ஆறு அடிச்சு ஓரமா ஓட்டுவேன்.
நான் சைக்கிள் நான் சைக்கிள் ஓட்டுவேன்.
நானும் சைக்கிள் ஓட்டுவேன்.
சரி ஆம்பளை வந்தா என்ன செய்வேன் நீ?
நீ பொம்பளை வந்தா என்ன செய்வ?
ஆ இதை பெல் அடிப்பேன்.
நானும் ஆம்பளை தான் பெல் அடிப்பேன்.
நான் ஸ்கூட்டர் ஓட்டுவேன்.
நானும் ஸ்கூட்டர் ஓட்டுவேன்.
எந்த ஸ்கூட்டர் ஓட்டுவேன்?
என்ன ஸ்கூட்டர் நீங்க ஓட்டுவீங்க?
அசந்தா சுகுணா உன்னையும் என்னால ஓட்ட முடியும்.
அசந்தா மணி என்ன உங்களையும் என்னால
அடியே நோத்தா மாலை அண்ணன்ற வார்த்தை கட்டார ஒளி மாலை என்ன அண்ணன்
ஏ
உன்னையும் கூட்டு போய் வீட்டுல சோறு போட முடியும் சொல்ல வந்தேன்.
என்ன எடுத்தவனே நீ அண்ணன்ற வாட்டில கிட்டு.
நீயா?
ஐயா காலையில் தாட்டி உனக்கு நொன்னு
நான் ஆல்ரவுண்டுக்காரே அண்ணன் சொல்லிக்கிருக்கேன்.
நான் காலையில் அவனை கூட்டிட்டு ஓடக்கிட்டு ராத்திரி பூரா இன்னைக்கு நான் நீ எனக்கு பொண்டாட்டி, நான் தான் உனக்கு ஊன் புருஷன்.
ஆ ஏய் அதுக்கு தான் இடம் மாத்தியா நீ? ஏய்
உன் புருஷன்றேனா உன் புருஷமானா உன் புருஷமானா இன்னைக்கு இன்னைக்கு ராத்திரி மட்டும்
புருஷன் சொல்லுவியா? சரியா, பன்னெண்டு மணி நேரத்துக்கு தாலி கட்டி வச்சிருக்கீங்களோ?
இன்னைக்கு ராத்திரி மட்டும் நீ தான் பொண்டாட்டி.
ஏனுங்க மாமா பொண்டாட்டியை பார்க்கறதுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
கொண்டைக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நீங்க நீங்க
நான் இன்னும் ஒன்று சொல்லவா? நான் இன்னும் எடுத்த விஷயம் சொல்லிட்டே வந்திருப்பேன் வாட்டலங்கிட்டு.
விடிய விடிய
என்னை அசிங்கம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் போட்டு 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 வச்சிருக்கா வாட்டலங்கிட்டு.
போட்டால.
பச்சையிலையும் பச்சை, பரமக்குடியா பெரிய பச்சை. நான் அசிங்கம் பேச மாட்டேன். பேச நினைச்சேன் மக்காளி புழுத்தலை கூட உள்ள இறங்காது, அந்த அளவுக்கு பேசிட்டு போயிருவேன்.
ம் ம் சரி.
ஆனா நடக்கிற நாடகம் நம்ம நாடகம், சரியா?
ஆமா, அப்ப அடுத்த வீட்டு நாடகத்துல பேசுவீங்களா?
அதுக்கும் அதுக்கு அதுக்கு என்ன செய்வோம்? தெய்வத்துக்கு உகந்த நாடகம், மகமாயின்னு சொல்லக்கூடிய சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம்.
ஆமா ஆமா.
இந்த நாடகத்துக்கு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டலங்கிட்டு. அப்படி நேரத்துல நான் ஆம்பளை பெருசன் இருக்கேன், நீ பொம்பளை பெருசன் இருக்க, உனக்கிட்ட என்ன திறமை இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஆ ஆ ஆமா ஆமா. ஆ
பெண்கள் அணியக்கூடிய நகையில பெண்கள் அணியக்கூடிய நகையில ஓட்டை இல்லாத நகை எந்த நகை?
ஆமா. போட்டு இல்லை நில்லையா நில்லையா பாரு. யோ பொரியா யோசிக்கல யோசிச்சு
யோசிக்கணும்ல.
அவங்க தெரிஞ்சாத்தே அவங்க வந்திருப்பாங்கல்ல வீட்டுல.
எட்டு ஓட்ட வேலை நீ இல்லையா மேல
ஏய் ஏ இங்கே பாரு சுகுணா, ஏன் இங்கே பாருவன், தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க.
இல்லையா நீ?
ஏன்னு கேளு, அந்த ஆள் பக்கத்து ஊரு.
ஏன் அப்படியா?
கிடையாது.
ஆமா
இதுக்கு விளக்கத்தை யாருமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது.
உங்களுக்கே தெரியாது.
வாட்டிலக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுங்க மச்சான்.
மாப்பிள்ள நான் சொல்லவா?
உன் துருத்தி மூடிய முதல்கிட்டு.
சரியா சரியா சரியா, தோத்தி ஒத்துக்கையா.
சரி சரி.
எத்தனை பெண்கள் உட்கார்ந்துகிட்டு இருக்கு நாடகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு,
ஆ
ஆமா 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 ஆமா.
வட்ட போட்டு வச்சு என்ன பேத்த ஆத்தாக்கலாம். பெண்கள் அணியக்கூடிய நகையில துவாரம் இல்லாத நகை எந்த நகைன்னு கேட்டிருக்கேன். யாராவது எதிர்த்து சொன்னீங்களா நீங்க பாட்டுலீங்க? என்ன நகை கிடையாது, புன்னகை இல்ல. நீ சரியா விளக்கம் சொல்லு பாப்பா கிட்ட. எதுல இருக்கு?
இல்ல அவர் நெத்தி சுடினாரு, அதை ஓட்ட
அதுல இருக்குல்ல. அடி நான் பார்த்தாலும் பார்த்திருக்கேன்,
அடி பார்த்தாலும் பார்த்திருக்கேன்,
நான் பல பேரை பார்த்திருக்கேன்.
நான் பல பேரை பார்த்திருக்கேன்.
அடி ஒன்ன போல நாட்டுக்கட்டை,
அடி சுகுணா ஒன்னா போல நாட்டுக்கட்ட,
ஏன் ஒண்ணு ஒன்ன போல நாட்டுக்கட்டை
அடி ஒன்னா போல உருட்டு கட்ட,
இந்த ஊருக்குள் நான் பார்த்ததில்லை.
அத்துக்கவே முடியாது.
இந்த ஊருக்குள்ள பார்த்ததில்லை.
அடி காதருந்த மூலி உன்னை கட்ட போறேன் தாலி,
அடி காதருந்த மூலி உன்னை கட்டு வேண்டியதாளி.
அடி காதருந்த மூலி உன்னை கட்ட போறேன் தாலி.
அடி காதருந்த மூடி உன்னை கட்ட போறண்டி தாலி.
ஊருக்குள்ள நீ இருந்தா ஊரு கட்டு போகும் முன்னு,
ஊருக்குள்ள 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 நீ இருந்தா ஊரு கட்டு போகும் முன்ன.
ஊருக்குள்ள நீ இருந்தா ஊரு கட்டு போகும் முன்னு, ஒரு கட்ட பையன் ஒண்ணு காட்டுக்குள்ள நிப்பீரு. வந்தாலும் வாடி பரமக்குடி சந்தனம் தாண்டி, வந்தாலும் வாடி பரமக்குடி சந்தனம் தாண்டி.
அடி வந் அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போகில தாண்டி. ஓட
அப்படி நிப்பாட்டுங்க. என்ன கேட்ட உங்ககிட்ட?
என்ன கேட்டீங்க?
பெண்கள் அணியக்கூடிய நகையில துவாரம் இல்லாத நகை எந்த நகை கேட்டிருக்கிற வாட்டில உனக்கு சொல்ல வக்கு இல்ல, திறமை இல்ல, வழி இல்ல, நெஞ்சில் திராணி இல்ல.
நகையில? ஆமா, என்ன நகைன்னு கேட்டீங்க?
என்கிட்ட ரெண்டு பேசிக்கிட்டு இருக்க அதட்டி கிட்டு வாட்டில கிட்டு உக்காளி உன் சொட்டை ஒடிச்சு விடு ஒடிச்சாமாங்கிட்டு சொல்லிட்டா நான் தான் உனக்கு புருஷன்.
சரி சொல்லிட்டா மாப்பிள்ள சொல்லிட்டா
சரி.
களிமா.
சிலர் இருந்து கால்பல்மா நடப்பவள் என்ன போட்டாங்க, திருமாங்கலியம் செல்லக்கூடிய திருமாங்கலியத்தை கட்டுவாங்க. திருமாங்கலியத்தில் செய்த பழக்கம் ஓட்டை இருந்தாத்தான் அந்த கவரை போய் சேர்க்க முடியும். இந்த கூட்டிட்டு ஓடுறாங்க தெரியுமா, யாருக்கும் தெரியாம?
ஆமா
ஆமா.
இந்த கள்ளக்காதல், கள்ளக்காதல் நல்ல காதல் மாட்டது.
ம் அப்படி சொல்லாதையா?
இந்த கூட்டிட்டு ஓடும்போது நல்ல காதல் அது. இந்த கூட்டி காதலிச்சு கூட்டிட்டு ஓடுறா பத்தி தாய் தப்பு தெரியாம பக்கத்துல இருக்கிறது தெரியாம கூட்டிட்டு ஓடுறா பத்தியா?
ஒரு வேகத்துல தான்.
கூட்டிட்டு ஓடுறவன் நேசி அப்படின்னாக்க ஓ ஊர்ல கொல்லங்குடியிலேயே என்ன தெய்வம் இருக்கு?
ஆ ஆ வெட்டுடையார் காளி.
காளி கோவில் இருக்குல்ல, அந்த காளி கோவில்ல கழுத்துல என்ன கிடக்கும்?
ஆ தாலி.
என்ன ஏய் என்ன இருக்கும்?
ஜாய் மஞ்சள் கயிறு.
மஞ்ச கவரு, மஞ்ச கவரு மட்டுமா இருக்கும்? நீ மஞ்சள் சொன்னீல, அது என்ன மஞ்சள்?
மஞ்சள் மாங்கல்யம். ஆமா, விரலி மஞ்சள்.
அது விரலி மஞ்சள். முனை முறிஞ்சிருக்கும், முறை முடியாம இருக்குமா?
ஐயோ கேள்வியா.
அதாட்டி முனை முறியாத மஞ்சள்.
ஆ
அந்த மஞ்சள் தான் பெண்களுக்கு. யாரே சொன்னீங்க புன்னகை அப்படின்ட்டு கிடையாது. பெண்களுக்கு என்னைக்கும் நகை அந்த முனை முறியாத விரலி மஞ்சள் தாங்க புன்னகை. பெண் நகை அதுதான், புன்னகையும் அதுதான். ஊருக்குள்ள நீ இருந்தா ஊரு கட்டு போக முன்னு,
ஊருக்குள்ள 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 நீ இருந்தா ஊரு கட்டு போகும் முன்ன.
ஊருக்குள்ள நீ இருந்தா ஊரு கட்டு போக முன்னு, ஒரு கட்ட பயம் உள்ள காட்டுக்குள்ள நிப்பி இருக்கான். வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி பரமக்குடி போகையில தான். ஐ ஐ ஐ
ஓ
நீ பொம்பளை பிரச்சனை இருக்கீல,
ஆமா.
மஞ்ச குளிச்சு மா குளிச்சு இருக்கிறேன்,
ஆ
ஒரு பையனையும் நீ எட்டி பார்க்கல.
ஆ
புள்ள பத்து விரிஞ்சு கிடக்குறேன், ஊரு பையெல்லாம் வந்து மொக்கிறாங்க.
சரி.
இதுக்கு என்ன விளக்கம்?
என்னங்க சிக்குடானே.
ஏய் இங்கே வருமா? ஏய் உனக்கு கூட, ஏய் உனக்கு
ஏய் நான் சொல்றியா பொம்பளை பெருசு, நீ கேட்கிற மாதிரி மாதிரி பருத்தி பருத்தி பார்த்தது இல்லையா?
என்ன
நூல் நூலா பஞ்சு பஞ்சா வெளி பார்த்தது இல்லையா?
விரிஞ்சு இடத்த உடனே விரிஞ்ச உடனே என்ன செய்யறான்?
விரிச்சு எடுத்தோன்னே ஊரே முக்கியம்.
அப்ப மஞ்ச குளிச்சு மா குளிச்சு மட்டும் ஏன் போக மாட்டேன்றேன்?
வாங்க மூடி இருங்க, எப்படி போவாங்க?
எது மூடி இருக்கும்?
திறந்தா தள்ளி போவாங்க.
எது நீ மூடி இருக்கு? வயசுக்கு ஆல்ரெடி கேட்டாலும் முடியுமால?
ஏய் நான் சொல்லிட்டேன் அப்படியா?
நீ வயசுக்கு ஆல்ரெடி புள்ள பார்க்க முடியும் இங்க.
ஆமா ஆமா,
ஆமா.
அழக விளக்க சொன்ன பாட்டில கிட்டு ஆமை இல்லாமல் சீமை இல்லை, தீ இல்லாமல் வானம் இல்லை, பூ இல்லாமல் ருசி இல்லை. இது விளக்கு தானே. இது நாடகம். இன்னைக்கு நாடகம் மகமாய் நாடகம். இப்ப களி வள்ளி திருமணம் வந்திருக்கணும். இன்னைக்கு நாரதர் இன்னைக்கு புழுக்கை உருவி ஓடி இருப்பேன் பாட்டில பின்னாலேயே. வண்டியில ஏற மாட்டேன்.
ஒரு மனுஷன் கிட்டத்துல நிக்க முடியாது.
பரமக்குடியா வந்துட்டே அப்படின்னா என் பையன் ஏறவே மாட்டேன் பாட்டில கிட்டு. இப்ப களி கேள்வியா கேட்டு கொட்டுருவேன்
ஏமா படம் வேற போச்சு.
ஆமா அங்கிட்டு, ஆமா அங்கிட்டு,
அப்படின்ட்டு. அதானே. ஆமை இல்லாமல் சீமை இல்லை, பூ இல்லாமல் ருசி இல்லை, தீ இல்லாமல் வானம் இல்லை.
அங்கிட்டு.
இதுக்கு என்ன விளக்கம்? எப்படி சொல்லிடுவா அப்ப நீ?
என்கிட்ட கேட்டீங்களா?
இந்த பக்கம்
மறுபடியும் கேளுங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, மறுபடியும் கேளுங்க. நான் கேட்க மாட்டேன், நான் பாத்துக்கிறேன்.
ஆமை இல்லாம சீமை இல்லை.
சரி.
அதெல்லாம் என்னது? வெள்ளாமை. வெள்ளாமை இல்லாமல் இந்த சீமையே கிடையாது.
யோ நான் சொல்லுவேன்ல, உன்னை யாருக்கு அவசரப்பட்டு சொல்ல சொன்னது?
நீ அங்கேயே கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா தீ இல்லாமல் மானம் இல்லைன்னா பருத்தி இல்லாமல் மானம் இல்லை.
ஆள மண்டையும்
பருத்தி இருந்தா தான் நூலா நொஞ்சு நம்மளுக்கு ஆடையை கொடுக்க முடியும்.
ஏன் வேப்பங்களை வச்சு கட்டலாமே.
அப்ப என்ன செய்வாங்க? ஐயா வேப்பங்குழி கொஞ்சம் கொஞ்சம் பொறுப்பு.
எனக்கு கை தட்டா.
யாரு கை தட்டு அந்த பிள்ளைக்கு? நீ வேப்பங்குழி கட்டிட்டு வேப்பங்குழி கட்டி வேப்பங்குழி கொஞ்சம் பொறுமா.
தட்டுங்க தட்டுங்க, எல்லாரும் தட்டுங்க, எல்லாரும் தட்டுங்க.
நீ வேப்பங்குழி கொட்டிட்டு தெருவுக்குள்ள போ.
ம்
நாலு செம்புராட்டை உணர்ந்து விட்டுற மாட்டில கிட்டு அந்த கொலை இருக்குமா அங்கே?
ஆ யோ கையா அங்கிட்ட ஐயா, என்ன இப்படி இப்படி நீ இது? ஆ
பூ இல்லாமல் ருசி இல்லை அப்படின்னா உப்பு இல்லாத பண்டம் குப்பை இல்லை தானே?
யோ நான் சொல்றதுல நீ ஏன் சொல்ற?
சொல்லு, தெரியும்ல?
எனக்கெல்லாம் தெரியும் இல்லையா? ஆ சொல்லியா, அப்ப மறுபடியும் சொல்லியா?
சொல்லிட்டீல? சரி, இவ்வளவு சொல்லிட்டீல, நீ இருமா, இவ்வளவு சொன்னீங்கள, இன்னொரு கேட்கிற உங்ககிட்ட, கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும்.
ஆமா. ஆ ஆ யோ இங்க வாயா, அங்க கண்டு பூ பூக்கும் ஓ கடலையா?
காணாமல் காய் காய்க்கும். என்ன கடலை?
நிலக்கடலை
என்ன கடலை?
இல்லையா?
என்ன கடலடி?
ஐயோ நிலக்கடலையா?
இங்க வாடிங்க போல, இங்க வா, இங்க வா, இங்க
இங்கிட்டு இங்கிட்டு வா.
அதுதான் உள்ள வே மண்ணுக்குள்ள வேங்காக்கியும் கடலை கரெக்டு.
மண்ணுக்குள்ள காய்க்கும்ல. சரி, இவ்வளவு சொல்லிட்டீல, ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது
ஆமா. ஆ
இங்க வாடி, ஆணும் பொண்ணும் சேரும் பொழுது அசையாத எந்த இடம்? பெண் மனசு ஆழமென்று ஆம்பளைக்கும் தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும். எண்ணத்திலே ஆழம் உண்டு யாருக்குத்தான் தெரியும்? அது யாருக்குத்தான் தெரியும்?
யாருக்குமே தெரியாது.
தெரியாதுல்ல? அப்ப ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது யார் அந்த ஆழம் யாருக்குமே தெரியாது. அப்ப ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது அசையாத இடம் எந்த இடம் அப்படின்னா நீ சொன்ன அதுதான் இதயம்.
எந்த இடம்? ஆமா.
வேலை செய்யாத குண்டனுக்கு வேர்த்து வடியுது வெறுவ தண்ணி அப்படின்னா அதுக்கு விளக்கம் இருக்கு. அதுதான் ஐஸ் அப்படின்றது. அது எல்லா இடத்துலையும் ஒரு மனிதனுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேரும் பொழுது என்ன செய்யப்படாக்க எல்லா இடமும் வேர்க்கும். ஆனா ஒரு இடம் மட்டும் வேர்க்காது அப்படின்னா சின்னிய மிதல சின்னிய ஒரு சின்ன ஒரு தோல் தான் இது, இந்த உதடு.
என்னையா கெட்ட வார்த்தையா பேசுற?
இந்த சின்ன தோல் தான் இது, இந்த உதடு. இந்த உதடு வேர்க்காது. அதே மாதிரி நாவு வேர்க்காது தெரியுமா உங்களுக்கு? நாவு உன் நாவு வேர்க்காது. ஆணு பொண்ணும் சேரும் பொழுது வேர்க்காத இடம் எதாவது அப்படின்னா உதடு கூட வேர்க்கும். உன் நாக்கு, உன் நாக்கு எப்பவுமே யாருக்குமே வேர்க்காது வாட்டில. சரிதானே? ஆஹ் கைதட்டுங்க பாப்பா எல்லாரும். உண்மைனா
யோ உங்கள்கிட்ட கேட்டலையா? நான் ஒண்ணு கேட்கிறேன்.
கேட்கற சரி, நாக்க புரிஞ்ச மாதிரி கேட்கிற மாட்டல.
அப்படி கேளு, கையை காட்டு.
குப்பத்து பூக்குற பூ நிமிர்ந்து நிற்கும் காய் என்னது?
ஆனா நீ சொல்ற நீ சொல்ற தவறா போயிட. ஆமா, நாங்க சொல்றது வேற விஷயம். சொல்லியா என்னன்னு சொல்லியா?
குப்பத்து பூ பூக்கும் நிமிர்ந்து காய் காய்க்கும்.
குப்புத்துனா எப்படி உங்க கொல்லங்குடி பாசையில குப்புற
யோ குப்பத்துனா குப்புறேன் குப்புறேன்.
கொப்பரா
குப்புறனா பூமியை பார்த்து, பூமியை பார்த்து பூ பூக்கும்.
ஆமா, அதை பார்த்து காய் காய்க்கும். தொண்டை கட்டிக்கச்சா விட்டு தொலையா.
உனக்கு தொண்டனை வெட்டி இருக்கா உனக்கு?
வேற என்ன கட்டண?
அஞ்சாறு நாளா தொடர்ந்து நாடகமே பனி ஒத்துக்கல.
இங்க வா. வானத்தை அதான் பூமியை பார்த்து பூ பூக்கும், வானத்தை பார்த்து காய் காய்க்கும் அப்படின்னா அது என்ன காய் தெரியுமா?
முப்பத்து நல்லா அக்கா நிமிந்து. ஆமா,
என்ன காய்?
நான் தான் உன்ட கேட்டேன்.
என்ன காய்?
யோ
என்ன காய்?
நந்திக்கா
என்ன காய் அது? என்ன காய் என்ன தெரியலையா?
என்ன காய்
என்னென்ன நல்லெண்ண எதுல இருந்து வருது?
நல்ல ஏமாப்ல
கொஞ்சம் பொறுங்க மச்சான். எதுல இருந்து வருது? எள்ளு செடி. இந்த எள்ளு செடி பூ பூக்கிறது எப்படி தெரியுமா? பூமியை பார்த்து தான் பூக்கும். காய் மட்டும் எப்படி காய்க்கும்? வானத்தை பார்த்து காய்க்கும். அதுதான் என்ன என்று எள்ளு காய்.
இவ்வளவு அருமையான கேள்வியை கேட்டது நானு.
சுகுணா சுகுணா
ஏமா அந்த ஆளுக்கு டப்பு டப்புன்னு தட்டுறிய?
இவரை போர் போடுறீங்கள, நானே போர் நறுக்கணும்.
ஆமா. ஆ
என்ன ஆடுற புள்ளைய ஆட விட்டு பார்க்கணும், பாடக்கூடிய புள்ளையை பாட விட்டு பார்க்கணும், பேசக்கூடிய பிள்ளையை பேச விட்டு பார்க்கணும். உங்ககிட்ட என்ன திறமை இருக்குது அப்படின்றத இன்னைக்கு நான் பார்க்க போறேன்.
அப்படிங்கிறத பார்க்கவே இல்லையா?
நான் இது நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது.
பார்த்தவே இல்லையா?
அடி தேங்காய் இருக்கு போல
அடிதேங்கா நெருகு போலே
உனக்கு தேங்காய் இருக்குதடி.
உனக்கு திமிரல இருக்குதடி.
சுகுணவோ மாங்கா கனி இரண்டும்,
யோ.
ஓ மாங்கா கனி இரண்டோ,
மாங்கா கனி இரண்டும் மயக்க என்ன கொள்ளுதடி.
ஆமோய்.
உனக்கு எத்தனை லட்சம் தந்தாலும் நான் ஒத்துக்கிறவே மாட்டேன்.
எத்தனை லட்சம் அடிய எத்தனை லட்சம் தந்தாலுமே ஒத்துக்கிறவே மாட்டேன்.
எத்தனை லட்சம் உனக்கு எத்தனை லட்சம் தந்தாலும் நான் ஒத்துக்கிறவே மாட்டேன். என் பத்திரமாத்த தங்கம் உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
அடி பத்திரமாத்த தங்கம் உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
என்ன பார்த்தாடு குட்டி எனக்கு எத்த ஜோடி குட்டி,
இருபத்தி ஆறு குட்டி எனக்கு ஏத்த சோடி குட்டி.
என்ன பார்த்தாடு உள்ள எனக்கு எத்த ஜோடி உள்ள. பெருமுனூர் மேடையில கட்டண கட்டழகு எனக்கு ஆட்டம் போட வந்து இருக்கே குங்கும பொட்டழகு.
வீரவனூர் வீரவனூர் மேடையில நீ கட்டண கட்டழகி எனக்கு ஆட்டம் போட வந்திருக்கேடி கொட்டன கொட்டழகி. போடுற மாட்டேன். போடு தூக்கு பாவடைய ஏத்து.